தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஐயர் பங்களாவில் 50 அடி கால்வாயை காணவில்லை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை ஐயர் பங்களா, இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு 50 அடி கால்வாய் இருந்தது. இந்த கால்வாயில் பாசனத்துக்கு வந்து தண்ணி போகும். இப்போ விவசாய நிலங்கள்லாம் வந்து ஃப்ளாட் போட்டு விற்றுட்டனால அந்த பகுதியில் விவசாயம் பெரும்பாலும் அழிஞ்சு போயிடுச்சு. அதே நேரத்தில் இந்த அரசாங்கம் இந்த கால்வாயை சுருக்க ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல நடைபாதையாக மண் போட்டு அடித்து மேவுனாங்க, வண்டி பாதையாக பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அப்புறம் சின்னதாக ரோடு போட்டு இருசக்கர வாகனங்கள் போச்சு. அப்புறம் ரோடை விரிவுபடுத்தி 4 சக்கர வாகனங்கள் போக ஆரம்பிச்சிச்சு. இப்போ ரோடை அழகாக விரிவுபடுத்தி இந்த கால்வாயை 6 அடி கால்வாயாக சுருக்கிட்டாங்க. 50 அடி கால்வாயை 6 அடி கால்வாயை சுருக்கி அந்த கால்வாயில் நடுப்பகுதியில் மட்டும் 6 அடி கால்வாய், கால்வாய்க்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் இடத்த பூரா இருவழி பாதையாக போட்டாங்க. இன்றைக்கி ரோடு போட்டு இன்றைக்கி ரோடு ஜம்முன்னு போகுது. கால்வாய் வந்து சாக்கடையாக மாறி போச்சு. இன்றைக்கி 6 அடி கால்வாயை சுருக்கிட்டாங்க. இந்த கால்வாயில் வைகை ஆற்று பாசன தண்ணீர் வரும், குளத்து பாசன தண்ணீர் வரும். மக்கள்லாம் குளித்த வரலாறு இருக்குது. ஆனால் இன்றைக்கி சாக்கடை போய் நாறி போய் கிடக்கு. இந்த கால்வாய்கள், நீர்நிலைகள், கண்மாய்கள் எல்லாத்தையும் இந்த அரசு அழிச்சிக்கிட்டு வருது. இந்த கால்வாய் மூலமாக தான் ஆற்றுல தண்ணி ஓடும் மழை பெஞ்ச காலத்தில். இந்த கால்வாய் வழியாகத்தான் குளத்துல தண்ணி போய் கண்மாயில் நிறையும். ஆனால் இன்றைக்கி கால்வாயை பூரா சுருக்கிட்டனால மழை பெஞ்சால் தண்ணி பூரா சாக்கடைக்கு போகுது, குளத்துக்கு போகிறது கிடையாது, கம்மாய்க்கு போகிறது கிடையாது, ஆற்றுக்கு போகிறது கிடையாது, சாக்கடையில் போய் கலக்குது. இன்றைக்கி மக்களுடைய நீர்நிலைகளை பூரா இன்றைக்கி அழிச்சிட்டு வருது. நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீர்நிலைகளை பூரா இந்த அழிச்சிட்டு வருது. நீ போகிற காலத்தில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆறு, குளம், கண்மாய், கால்வாய் இது எதுவுமே இருக்காது.